ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சனீஸ்வரவான் திருவடிகள் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சனீஸ்வரவான் திருவடிகள் போற்றி, ஜேஷ்டா தேவி திருவடிகள் போற்றி போற்றி. நாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் சனிக்கிழமை தேய்பிறை ஏகாதசி திதி இரவு எட்டு மணி நாலு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு துவாதசி திதியாகும். புரட்டாதி நட்சத்திரம் இரவு பத்து மணி எட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரமாகும். மகேந்திரம் நாம யோகம் காலை பத்து மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வைத்திருதி நாம யோகமாகும். பவகரணம் இன்று இரவு பத்து மணி எட்டு நிமிடம் வரை மரண யோகமாகும். அதன் பிறகு சித்த யோகமாகும். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் வடகிழக்கு, வாரசோலை கிழக்கு, யோகினி மேற்கில். இன்று சந்திராஷ்டம தினம் சிம்மராசிக்காரர்களுக்கு. துவாதசி திதி சூனிய ராசிகள் துலாம் மகரமாகும். திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். இன்று முதல் அக்னி நட்சத்திரம், அதாவது கத்திரி ஆரம்பம் என்று அனைவரும் விழிப்புணர்வாக பயணங்கள் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.